UPI பண பரிவர்த்தனைகளுக்கு இந்திய ரிசர்வ் வங்கி அறிவித்த புதிய விதிமுறைகள் நேற்று முதல் அமலுக்கு வந்துள்ளன. இந்த விதிமுறைகளில் உள்ள முக்கிய அம்சங்கள் குறித்து விளக்க நமது செய்தியாளர் தமிழரசன் தொலைபேசி வாயிலாக இணைந்துள்ளார். அவரிடம் பேசலாம். தமிழரசன், வணக்கம். UPI பண பரிவர்த்தனைகளில் ரிசர்வ் வங்கி கொண்டு வந்துள்ள புதிய விதிமுறைகள் என்னென்ன, விவரங்களை பதிவு செய்யலாம்.
ஸ்னேகா, இந்தியாவில் UPI பயன்பாட்டில் பல அதிரடி மாற்றங்கள் செய்யப்பட்டு வருகின்றன. அதனைத் தொடர்ந்து புதிதாக சில விதிகள் இதில் சேர்க்கப்பட்டு உள்ளன. நாடு முழுவதும் ஆன்லைன் வர்த்தக முறைகளை பொதுமக்கள் பலரும் அதிகமாக பயன்படுத்தி வருகிறார்கள். அதைத் தொடர்ந்து முக்கியமாக கூகுள் பே, போன்பே, பேடிஎம் என்ற UPI சாதனங்கள் மூலம் பல பணம் செலுத்துவது அதிகமாகிவிட்டது. சாதாரணமாக காலையில ஒருத்தவங்க டீ குடிக்கிறாங்கனாலே அந்த டீ குடிக்கிறதுல இருந்து வாடகை கட்டுறது, மின்சாரம் சார்ந்த பில்களை கட்டுறது உள்ளிட்ட பல விஷயங்களுக்கு மக்கள் UPI மூலம் பணம் பரிவர்த்தனை செய்வது அதிகமாக ஆகிவிட்டது. இந்த நிலையில் இதன் காரணமாகவும் நேரத்தை செலவழிப்பதும் குறைகிறது. ஏடிஎம்மில் பணம் எடுக்க வேண்டிய அவசியமானது அது குறைந்து வருகிறது. ஏடிஎம் சார்ஜ் இல்லை என்றும் அதோடு உடனடியாக பணம் செலுத்தவும் முடிகிறது என்றும் பலரும் ஜிபே மூலம் யூஸ் பண்றவங்க பலரும் தெரிவித்திருக்காங்க. இந்த நிலையில கையில் எப்பொழுதும் பணத்தோடு இருக்க வேண்டிய அவசியம் இல்லாமலும் போய்விட்டது. சென்னை, பெங்களூர் போன்ற பெருநகரங்களில் UPI பேமெண்ட் மக்களின் வாழ்க்கையில் ஒரு அங்கமாகவே ஆகிவிட்டது என்று சொல்லலாம். அதன் அடிப்படையில் அனைத்து விதமான சேவைகளுக்கும் தற்பொழுது UPI பயன்பாடும் வந்துவிட்டது. பெரிய நிறுவனங்கள் தொடங்கி சாதாரண சாலையோர கடைகளுக்கு கூட யூபிஐயும் வந்துவிட்டது. அதே போல பெரிய அரசு நிறுவனங்கள் கூட UPI பயன்பாடை தொடங்கிவிட்ட நிலையில இன்னொரு பக்கம் ஆன்லைன் பேமெண்ட் மூலமாக அனைத்தும் தற்பொழுது UPI சேவையை வழங்கி வருகின்றன. மக்களுக்கும் UPI பயன்பாடு வெகுவாக விரும்ப தொடங்கிவிட்டன என்று சொல்லலாம். இந்த நிலையில தான் மருத்துவமனை, கல்வி நிலையங்கள் UPI மூலமாக அதிகபட்சமாக 5 லட்சம் வரை பண பரிவர்த்தனை செய்ய ரிசர்வ் வங்கி அனுமதி அளித்துள்ளது. முன்னதாக 1 லட்சம் வரை மட்டுமே பண பரிவர்த்தனை செய்ய முடியும். தற்பொழுது 5 லட்சம் வரை பண பரிவர்த்தனை செய்ய மருத்துவமனைகளுக்கு மட்டும் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. அதிகரித்து வரும் ஆன்லைன் பேமெண்ட் மோசடிகளை தடுக்க 2 நபர்களுக்கு இடையே முதல் முறையாக நடக்கும் UPI பண பரிவர்த்தனைக்கு கட்டுப்பாடுகளை விதிக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. இந்த நிலையில்தான் புத்தாண்டை முன்னிட்டு நேற்று முதல் புதிய விதிகள் அமலுக்கு வந்துள்ளன. இந்தியாவில் UPI பயன்பாட்டில் பல அதிரடி மாற்றங்கள் செய்யப்பட்டும் உள்ளன. புதிதாக சில விதிகள் இதில் சேர்க்கப்பட்டும் உள்ளன. ஓராண்டுக்கு மேல் செயல்படுத்தப்படாமல் இருக்கும் UPI ஐடிகளை செயலிழக்க செய்ய கூகுள் பே, பேடிஎம் செயலிகளுக்கு NPCI அறிவுறுத்தி இருக்கிறது. மோசடிகளை தடுக்கவும் 2000க்கும் மேல் செய்யப்படும் முதல் பண பரிவர்த்தனைக்கு 4 மணி நேரம் அவகாசமானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. UPI பண பரிவர்த்தனையில் டேப் அண்ட் பே என்று சொல்லப்படும் வசதியும் விரைவில் நடைமுறைக்கு வர உள்ளது. ப்ரீபெய்டு பேமெண்ட் கருவி மூலம் 2000க்கும் மேல் செய்யப்படும் பண பரிவர்த்தனைக்கு 1.1% பண பரிமாற்றம் கட்டண நடைமுறைக்கு வந்துள்ளது. நாடு முழுவதும் மருத்துவமனை மற்றும் கல்வி நிறுவனங்களுக்கான பண பரிவர்த்தனை உச்சவரம்பானது 5 லட்சமாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. நாடு முழுவதும் UPI ATM-களுக்கான நிறுவ ஏற்பாடான செய்யப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் QR கோடை ஸ்கேன் செய்து பணம் எடுக்கலாம் எனவும், அதே போல ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு மேல் பணம் அனுப்பும் பண பரிவர்த்தனைக்கு குறைந்தபட்ச நேரத்தை அறிமுகப்படுத்தவும் அரசாங்கமான திட்டமிட்டிருக்கிறது. அதன்படி முதல் முறை நீங்கள் அதாவது பொதுமக்களாகிய அனைவரும் ஒரு கணக்கிற்கு 2000 ரூபாய் அனுப்புகிறார்கள் என்றால் அதன் பின் மீண்டும் அவர்களுக்கு பணம் அனுப்ப 4 மணி நேரம் கால அவகாசம் கொடுக்கப்படும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. மேகா.
விவரங்களுக்கு நன்றி தமிழரசன்.